Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ஆட்டுக்குடல் கிரேவி செஞ்சேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது எப்படின்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், இருக்கட்டும். நம்ம அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 4 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு பொடியாக இது மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 3 தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும். தக்காளி நல்லா வதங்கிட்டு அதுலேருந்து எண்ணெய் நம்ம சேர்த்து எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் கிரேவி வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஆட்டோட குடலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அதனுடைய தண்ணியெல்லாம் இருத்துட்டு எல்லாம் சேர்த்துக்கிறேன். ஆட்டோட குடல் வந்து எப்படி க்ளீன் பண்ணன்ட்டு இன்னொரு வீடியோ நான் தனியாகவே போடுறேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கிட்டு நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணும் வீடியோ வந்து நான் சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதுலேருந்து வந்த தண்ணி மட்டும் இருக்குது. இது கூடவே நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். தண்ணியோடவே சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம விசில் விட போகிறோம், அதனால் வந்துட்டு தண்ணி இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் கூட நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 10 விசில் வரட்டும். 10 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்க, நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு சூப்பராக குடல் வந்து நல்லா வெந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கடலைப்பருப்பும் ரொம்ப குழையாமல் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இது ஆறினோடனே இன்னுமே திக்காயிடும். இது கூட நம்ம கொத்தமல்லி தழையை தூவி சாப்பிட்டு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.